Singh Dhoni. Third day Brazil outing. இன்னைக்கு மறுபடியும் தலைவர் கூட. தலைவரே, தலைவர் நிறைய டவுசர் வச்சிருக்காரு. Bye bye. App Gaya நை?
Six one six six one six.
இதில் தான் எழுதிட்டு போனோம். Outing போகும்போது கூட விடுறாரா பார்த்தீங்களா?
Two point five but पानी है तो जल्दी खत्म होता है।
பாரு, அவுட்டிங் போகும்போது தான் அப்படியே பயங்கரமாக வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறது. ஆ, கப்பலில் இருக்கும்போது படுத்து தூங்க வேண்டியது. யார்கிட்டயாவது கடன் வாங்கினா இவர் தூங்கவே மாட்டாராம். அப்படியே அந்த கடன் உங்களை உறுத்திக்கிட்டே இருக்கும்ல. நமக்கு அப்படி இல்லை சார். கடன் வாங்கின உடனே நிம்மதியாக தூக்கம் வருது சார். ஏன்னா கடன் கொடுத்தது நீங்கள் தானே. நூறு ரியால் கொடுத்துட்டாரு. எனக்கு ஒரு நூறு ரியாலு, போத்து ஒரு நூறு ரியாலு. அந்த காசு எங்கேன்னு கேட்குறாரு. அந்த காசு தான் இந்த காசுன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டேன்றாரு. உங்கள் பர்ஸில் இருக்கு பாருங்க ஒரு நூறு ரியாலு, அதுதான் அந்த நூறு. ஆ, எப்போதுமே சார் கடன் கொடுத்தவன் உங்களை மாதிரி இருப்பான் கஷ்டப்பட்டுக்கிட்டு. கடன் வாங்கினவன் ஜாலியாக தான் சார் இருப்பான். அவனுக்கு என்ன கவலை?
இருக்க மாட்டேங்குது.
வெற்றிகரமாக எவ்வளோ சார்? நாலு கிலோமீட்டர் நடந்திருப்பீங்களா?
த்ரீ த்ரீ கிலோமீட்டர்
மூணு கிலோமீட்டர் நடந்தாச்சு சார்.
இதுக்கே
நனைஞ்சிருச்சு.
ரியால மிச்சப்படுத்துறதுக்கு நடக்க போகிறீங்க.
அதே பீச்சு. நம்ம என்றைக்கு தான் பீச்சில் குளிக்கிறது சார்? மழை வந்துருச்சு. இவர் ஒரு தீர்க்க தரிசி. நல்லா மொட்டை வெயில் அடிக்குது, கொடையா எடுத்துகிட்டு வரீங்கன்னு கேட்டேன், சின்ன கவுண்டர் மாதிரி. பார்த்தா அண்ணன் காலை வச்சோடனே மழை. இந்த ஊர்லலாம் ஒன்று சொல்லுவாங்களே, அது இல்லை சார், கையில் விளக்க கொடுத்துட்டு ஊரை ஒரு ரவுண்டு சுற்றி வந்தா ஆத்தா மழை பெய்வா அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் ஊரை ஒரு ரவுண்டு வந்தோடனே கிளைமேட்டை பாருங்க.
ஏன் முருகன் இல்லைன்னா கார்கோ முடிஞ்சுன்னா அப்புறம் கப்பல் கிளம்பிடும்.
குளிக்க வந்த நம்ம பக்கிங்களை காணோம்.
என்னமோ நீங்கள் தான் சொன்னீங்கன்னு இருக்க மாட்டாங்க, நம்ம குளிச்சுன்னு இருப்பாங்க.
ஆமாம், ஒரு மணிக்கெலாம் அவனுங்க இறங்கிட்டானுங்க. எல்லாம் ஆறு மணி வாட்ச் கேஸில்.
நம்ம எங்கடி தப்பு பண்ணலாம்.
கப்பலில் வேலை செய்கிற ஒரு சீமேனுக்கு என்னென்ன உரிமை இருக்கோ எல்லா உரிமையும் சீஃபேரர் உமன் அவளுக்கு இருக்குது. உள்ளே போகலாமா பீச்சுக்குள்ளே? இல்லை ரோட்டில் பீச் வாலிபால். இன்னும் ஒரு அழகான கிளைமேட்டில். ஆமாம், பாருங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ வாலிபால் கோர்ட்டு, இந்த பக்கம் ஃபுட்பால் கிரவுண்டு. நம்ம மெரினா பீச்லேயும் இதே மாதிரி volleyball court, football court, shuttle court, இந்த மாதிரி அப்படியே வரிசலாக போட்டு வச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் எவ்வளோ பேர் ஆடுவாங்க. ஒரு கோர்ட்டு என்ன, மெரினா பீச் ஃபுல்லாகவே வாலிபால் கோர்ட் போட்டால் பசங்க விளாண்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸ்போர்ட்ஸே போச்சு இந்த ஊரில். எல்லாம் அதான் ஃபிட்டாக இருக்கிறானுங்க. நல்ல ஸ்போர்ட்ஸு ரெகுலராக எல்லாம் விளையாடுறானுங்க. ம் பாருங்க,
Oh my God.
எல்லாம் எல்லாம் தான் இருக்கும். आते तो ठीक है, बोल सकते। हाँ, पैदल पे आया ना हम लोग। सर कितना किलोमीटर सर வாட்ச் में देखो हम लोग कितना கிலோமீட்டர் ஆயா? பிரேசில் வந்து நமக்கு ஒரு சவுத் ஆப்பிரிக்கா ஃப்ரெண்டு கிடச்சிருக்காரு. அவருக்கு யாரை பற்றி தெரிஞ்சிருக்கு தெரியுமா?
சென்னை சூப்பர் கிங்ஸ் தலைவர்
You know you know whom you talking about?
Hey, hey, my friend.
M S.
Chennai Super King.
Yeah,
They've been winning a lot of uh, cricket up in, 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 in Chennai. Uh, oh, and, and uh, South African that plays for Chennai, uh, Faf du Plessis.
Faf du Plessis,
Yes, yes, I know Faf.
Faf, Atini,
Dale Steyn used to play for you guys in the past.
Morkel,
Before before Morkel, Albie Morkel,
Markle, uh,
Morkel.
Albie Morkel.
they, uh, Morne Morkel.
So C S K and South Africa we have good relationship.
Good one.
See, பிரேசிலில்
You guys, you guys need to come to Brazil. Some awesome stuff happening here.
பிரேசிலில் ஒரு C S K fan we Mahendra Singh Dhoni.
Dhoni, yeah, baby.
இவரை பார்த்து பேசினது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. Very happy to see him, very very happy to see him.
It's very good to see you all in India.
Yes, Chennai.
Chennai, not just India, Chennai.
Yes, Chennai.
When I don't teach uh, and I'm free, then I come and I watch the guys play uh, volleyball or watch the guys play um, football.
Oh,
Yeah, running, running on this sand.
you need lot of stamina. வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப போகிறான் அவன். இங்கே பாருங்க, ஹெலிகாப்டர் எல்லாம் வந்துட்டு போகிறானுங்க வீட்டுக்கு.